வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் சென்னையில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னைக்கு அப்படிங்கிற டீட்டெயில் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியணும். அந்த ரயில்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியிலிருந்து நிசாமுதீன் வரைக்கும் டெல்லி வரைக்குமே செல்லக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரியில இருந்து நைட்டு இன்னைக்கு எட்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னை எக்மோர் வரைக்குமே வந்துடும். சென்னை எக்மோரில் இருந்து கடற்கரை போயிட்டு அங்கே இருந்து டைரெக்டாக டெல்லி ரூட்டில் போகாமல் அரக்கோணம் வழியாக திருப்பி விடப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. போய் அரக்கோணத்தை சுற்றி அதுக்கப்புறம் கூடூரில் ஜாயின் பண்ணிக்கிறோம். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நாளைக்கு மதுரையில் இருந்து சண்டிகர் வரைக்குமே இயங்கக்கூடிய ட்ரெயினும் இதே மாதிரி தான் மாற்றுப்பாதையில் இதே ரூட்டில் தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பிப்ரவரி மாதம் பதிமூணு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் இயக்கப்படக்கூடிய சென்னை சென்ட்ரலில் இருந்து அகமதாபாத் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய நவஜீவன் எக்ஸ்பிரஸ் ரயிலும் இதே ரூட்டு வழியாகத்தான் இயக்கப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தா காலதாமதம் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியணும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து கிளம்பக்கூடிய நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி நைட்டு பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அதே ரூட்டு வழியாகத்தான் இயக்கப்படும். அதனால் பெரம்பூருக்கு இந்த ரயில் வராது, சென்னைக்கே வராது அப்படின்னு வைங்களேன். கூடூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படும். அதே மாதிரி ராமேஸ்வரத்திலிருந்து பிராஸ்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் இப்போ ராமேஸ்வரத்திலிருந்து செல்றது இல்லை, மண்டபத்திலிருந்து இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இதே அரக்கோணம் கூடூர் வழியாக இயக்கப்படும், திருத்தணி வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்ல இருந்து நியூ ஜல்பாய்குரி இந்த ரயிலை நிறைய மக்கள் பயன்படுத்துகிறார்கள் டார்ஜிலிங் செல்வதற்காக. இந்த ரயிலும் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பும். பேசன் பிரிட்ஜ் வழியாக கூடூர் செல்லாமல் அரக்கோணம் சுற்றி கூடூர் செல்லும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் ரொம்ப முக்கியமான ட்ரெயின் அப்படின்னு தான் சொல்லணும். கன்னியாகுமரியிலிருந்து இயங்கக்கூடிய தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி நைட்டு எட்டு முப்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் அரக்கோணம் கூடூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி சென்னை சென்ட்ரலில் இருந்து புவனேஸ்வர் வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயிலும் வருகிற இருபத்தி ஓராம் தேதி இதே ரூட்டு வழியாகத்தான் இயக்கப்படும். இந்த ரயில்கள் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ரயில்களையும் நம்ம நிச்சயமாக பார்க்கணும். பிப்ரவரி மாதம் பதிமூணு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று ஆகிய தேதிகளில் காலையில் கிளம்பக்கூடிய ஆறு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய பினாகினி எக்ஸ்பிரஸ் ரயில், அதாவது விஜயவாடாவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயிலானது கூடூர் வரைக்கும் நிறுத்தப்படும். கூடூருக்கு அப்புறம் சென்னைக்கு வராது. அதே தேதிகளில் இந்த ரயில் சென்னை சென்ட்ரல்ல இருந்தும் கிளம்பாது, கூடூர்லேருந்து தான் கிளம்பும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது ரயில்வேவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் நமக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த ரயில்களில் பயணிக்க நினைப்பவர்களுக்கு இது இடிவிழுந்த செய்தி தான், வேறு வழி இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.